பெரியாரை பொறுத்தளவில் ஈவேரா இருக்கார்ல, அவரை பொறுத்தளவில் சாதியை ஏதாவது ஒரு சாதியை ஒரு சாதியை ஒழிச்சிட்டாரு, அவர் வந்து இந்த மாதிரி சாதி வந்து ஒழிச்சிட்டாரு, இன்னைக்கு அவர் அவரால் இன்னைக்கு சாதியெல்லாம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் அவரை வந்து ஏற்றுக்கிட்டேன்.
ஜா பேருக்கு பின்னாடி ஜாதி போடுறதே அவரு போராடினதுக்கு அப்புறம் தானே இல்லைன்னு சொல்றாங்க.
கிடையவே கிடையாது. அதெல்லாம் வந்து இருந்தால் அந்த சட்டம் எப்போ வந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயும் அறுபத்தி ஏழுலேயும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் வந்து சாதி பேரை முன்னாடி போட்டால் அரசு வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டாங்க. அவர் அரசாணை வந்துச்சு, புரியுதா உங்களுக்கு? அதுக்கப்புறம் தான் எல்லாரும் எடுத்தாங்க. அரசு உத்தியோகத்துக்கு போகணும்னா சமுதாயத்தோட பேரை முன்னாடி போடக்கூடாது அப்படின்னு சொன்னா, அப்போ சரி ரைட்டு, தேவரை போட்டக்கூடாது, தேவரை போடக்கூடாது, தேவேந்திர போடக்கூடாது, நாடாறு போடக்கூடாது, கோனாறு போடக்கூடாது, புரியுதா உங்களுக்கு?
ம்.
தமிழ் சாதிகள் போடக்கூடாது. அப்போ வந்து எல்லா இன்னைக்கு வந்து மேனகா ரெட்டி, அப்புறம் வந்து நாயுடு, இப்படி எல்லா நடிகையும் போட்டுக்கிட்டு தாங்க, எல்லா அரசியல்வாதியும் போட்டுக்கிட்டு தாங்க.